தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் ஸ்ரீ கேப்டன் ஐயா அவர்களின் அருளாசியுடன் மக்கள் தலைவி அரசியல் ஞானி கழக பொதுச் செயலாளர் அன்னியார் ஆணைக்கிணங்க தென் சென்னை தெற்கு மாவட்டம் ஆலந்தூர் மேற்கு பகுதியில் மாவட்ட மகளிர் அணி நிர்வாகி M Jayakala Kalaivanan ex M C அவர்கள் ஏற்பாட்டில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கி வெயில் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தர்பூசணி, வெள்ளரி பிஞ்சி, நீர்மோர் வாட்டர் பாட்டில் வழங்கப்பட்டது. அத்துடன் கழக உறுப்பினர்கள் சேர்க்கை முகாமில் அன்னியார் தலைமையை ஏற்று கழக உறுப்பினர்கள் அட்டை பெண்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் ஆர்வத்துடன் பெற்றுக்கொண்டார்கள். கேப்டன் போலவே அன்னியாரும் கேப்டன் ஆலயத்தில் எங்கள் பகுதியில் தொடர்ச்சியாக அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருவதால் பொதுமக்கள் அன்னியாருக்கு நன்றியை தெரிவித்தார்கள். நிகழ்ச்சி தலைமை M Jayakala Kalaivanan ex M C, முன்னிலை ஜி தர்மா ஆலந்தூர் மேற்கு பகுதி கழக செயலாளர், ஆர் செல்வம் மாவட்ட அவைத்தலைவர், சி செல்வ ஜோதிலிங்கம் மாவட்ட பொருளாளர், எஸ் சங்கர் மாநில செயற்குழு உறுப்பினர். வரவேற்பு டி கலைவாணன் ஆலந்தூர் மேற்கு பகுதி கழக அவைத்தலைவர். சிறப்பு அழைப்பாளர் கழக கொடி ஏற்றி வைத்து உறுப்பினர்கள் சேர்க்கை முகாமை துவங்கி வைத்து அன்னதானம் வழங்கி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தென் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மக்கள் தொண்டன் வி கோ சூர்யா அவர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் மாவட்டம், பகுதி, வட்டம், கிளை கழக நிர்வாகிகள் மற்றும் அணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டார்கள்.
கழகத் தலைவர் எங்களுக்கெல்லாம் கழகத் தலைவர் எங்களுக்கெல்லாம் கடவுளாக காட்சி கொண்டு தந்து கொண்டிருக்கக்கூடிய வாழுகிற கர்ணர் இதய தெய்வம் கேப்டன் அவர்களுடைய திருக்கோவிலை வணங்கி இன்றைய தினம் கழகத்தினுடைய இரும்பு மங்கை, புரட்சி பெண்மணி, மக்கள் தலைவி, கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினையும் கழகத்தினுடைய கொடிநாள் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா கொண்டாட்டத்தையும் இன்றைய தினம் ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகம் சார்பிலே நம்முடைய பகுதி கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அண்ணன் ஜி மணப்பாக்கம் தர்மா அவர்களுடைய முன்னிலையில் இன்றைய தினம் நம்முடைய ஆலந்தூர் பகுதியிலே ஜெயகலா கலைவாணன் முன்னாள் கவுன்சிலர் அவர்களுடைய ஏற்பாட்டிலே ஜெயகலா அவர்களுடைய தலைமையிலே இன்றைய தினம் இந்த ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகம் சார்பில் சிறப்பான முறையிலே கழகத்தினுடைய கொடியேற்றி ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்குகிற நிகழ்ச்சி.
இந்த ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகத்தின் சார்பிலே நடைபெற்ற இந்த கொடிநாள் மற்றும் அன்னியார் அவர்களுடைய பிறந்தநாள் விழா ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்குகிற இந்த நிகழ்ச்சியிலே இங்கு வெயில் கொடுமை தாங்க முடியாமல் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இளநீர், மோர், வெள்ளரிக்காய் என தாகம் தீர்க்கிற வகையிலே இன்று நீர்மோர் பந்தல் திறந்து அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் ஆலந்தூர் மேற்கு பகுதி கழகம் சார்பிலே தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை முகாமையும் தொடங்கி வைத்து இங்கு உறுப்பினராக சேர்ந்த கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேருக்கு மேலான உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்குகிற நிகழ்வையும் சேர்த்து இன்றைய தினம் கோலாகலமாக இந்த ஆலந்தூர் மேற்கு பகுதியிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய இரும்பு பெண்மணி புரட்சி மங்கை அன்னியார் அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துவதாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொள்கை முழக்கங்களை மக்களிடத்தில் எடுத்து செல்வதற்காகவும் தலைவர் கேப்டன் அவர்களுடைய கொள்கை கோட்பாட்டினை அன்னியார் அவர்கள் சுமந்து நிற்கிற இந்த இயக்கத்தை மக்களிடையே எடுத்து செல்வதற்காகவும் இன்றைய தினம் இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் துவங்கி நீர்மோர் பந்தல் திறந்து இங்கே வருகை தந்த எண்ணற்ற மக்களுக்கு ஆயிரம் பேருக்கு மேலாக அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இங்கு வருகை தந்த அத்தனை பொதுமக்களும் தலைவர் கேப்டன் அவர்களைப் போலவே அன்னியார் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தலைமை கழகத்திலே கோவிலுக்கு செல்கிற போது அன்னியார் அவர்கள் எங்களை பார்க்கிற போது முதலில் கேட்பது கேப்டன் அவர்கள் எப்படி கேட்டாரோ, சாப்பிட்டியா என்று கேட்பாரோ, அதே போல அன்னியார் அவர்களும் சாப்பிட்டீங்களா என்று கேட்கிற போது உள்ளபடியே கேப்டன் அவர்களை அன்னியார் முகத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று பொதுமக்கள் எல்லாம் இன்றைய தினம் இந்த ஆலந்தூர் மேற்கு பகுதியில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு வருகை தந்த திரளான வருகை தந்து சிறப்பித்த அத்தனை பொதுமக்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் இந்த பகுதி கழகத்தினுடைய அவைத்தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். மிக்க இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து தந்த ஜெயகலா கலைவாணன் அவர்களுக்கு மாவட்ட கழகம் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை ஒரு மாத காலமாக ஒவ்வொரு பகுதி கழகத்திலும் தென் சென்னை தெற்கு மாவட்ட கழகம் முழுவதுமாக பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் நம்முடைய பகுதி கழகத்தினுடைய செயலாளர் தர்மா அவர்களுடைய தலைமையிலே இன்றைய தினம் ஜெயகலா கலைவாணன் முன்னாள் கவுன்சிலர் அவர்களுடைய ஏற்பாட்டிலும் இன்றைய தினம் இந்த பிறந்தநாள் விழா கொண்டாடப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.